முதல் விஷயம், இது என் மேல வீசப்பட்ட தனிப்பட்ட குற்றச்சாட்டு கிடையாது. ஒரு அரசாங்கம் மீதான குற்றச்சாட்டு, அரசு மீதான குற்றச்சாட்டு. என் மேல தனிப்பட்ட குற்றச்சாட்டா இருந்தா அவரு ஆதாரங்களை தோண்டி எடுக்கணும். அதாவது யார் கொடுத்தாங்க, என்ன கொடுத்தாங்க, எங்க கொடுத்தாங்க, எங்க வச்சாங்கன்னு ஆதாரத்தை அளிச்சாகணும். ரெண்டாவது விஷயம், அதாவது அவையில் இதுக்கு விரிவான வகையில் விளக்கம் அளிச்சிருக்கேன். எங்கெல்லாம் பொது நிகழ்ச்சியில் பேச வாய்ப்பு கிடைச்சதோ அங்கெல்லாம் விரிவாக விளக்கம் அளிச்சிருக்கேன். மூணாவது விஷயம் என்னன்னா, உச்சநீதிமன்றத்தில் இந்த விஷயம் ரொம்ப தெளிவாயிருச்சு. உச்சநீதிமன்றம் இதை அக்கு வேற ஆணி வேறா பிரிச்செடுத்து தெளிவாக தீர்ப்பும் வழங்கிட்டாங்க. பிரெஞ்சு குடியரசுத் தலைவரும் விளக்களிச்சிட்டாரு, பாரதத்தோட பிரதமரும் விளக்களிச்சிட்டாரு. அவர்கிட்ட இதை மட்டும் கேளுங்க, என்கிட்ட இந்த கேள்வியை கேட்கிறாரு அவர். ஊடகங்கள் கிட்ட பேசும்போது இந்த கேள்வியை தைரியத்தோட யாராவது கேட்டு பாருங்க. சரிங்கய்யா, இத்தனை குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறீங்களே, ஆதாரம் எங்க? சும்மா கல்லை விட்டு எறிஞ்சிட்டு ஓடி போகாதீங்கன்னு கேளுங்க. சேத்த வாரி எரிச்சிட்டு ஓடாதீங்கன்னு ஒரு கேள்வியை கேட்டு பாருங்களேன். சரி, இதுக்கு இங்க லிங்க் இருக்கு, இதுக்கு இங்க லிங்க் இருக்குன்னு சொல்லுங்க. இதை சொல்ல முடியல, சும்மா பேசிக்கிட்டே போறாரு. சரி, நீங்க எனக்கு சொல்லுங்க. அவருக்கு வாய் ஓயாம பேசுற வியாதி இருந்தா அதுக்காக நானும் பேசிக்கிட்டே இருக்கணுமான்னு? நான் தான் ஒரு முறை பதில் கொடுத்தாச்சே, நாடாளுமன்றத்திலே கொடுத்தாச்சே, உச்சநீதிமன்றமே தெளிவாக்கம் கொடுத்துருச்சே. இன்னொரு விஷயம், நாட்டில் என்ன விவாதம் நடைபெறணும்னா, நாடு சுதந்திரம் அடைஞ்ச பிறகு தொடர்ந்து பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் ஏன் விவாத பொருளாயிருக்கு? எந்த பணிக்கலாச்சாரம் காரணமா? தேசத்துல இந்த மாதிரியா பாதுகாப்பு ஒப்பந்தங்களை விவாத பொருளாக்கி நம்ம நாட்டு இராணுவத்தை மேலும் பலவீனப்படுத்துற சூழ்ச்சியை யாரு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க? இதுக்கு என்ன காரணம்? இன்னொரு விஷயம், பாதுகாப்பு ஒப்பந்தங்கள்ல இடைத்தரகர்களுக்கு என்ன வேலை? இவங்க இல்லைன்னா பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் முடியாதா? அடுத்த விஷயம், மேக் இன் இந்தியா எழுபது ஆண்டு காலம் முன்னால தொடங்கப்பட்டிருந்தா பாரதம் தானே தன் ஆயுதங்களை தயாரிச்சுக்குமே. வெளியிலிருந்து லஞ்சப்பணம் வாங்குற வழி இருக்கே, தடைப்பட்டிருக்குமா இல்லையா? நான் செஞ்ச தப்பு என்னன்னா, நான் மேக் இன் இந்தியாவுக்கு முயற்சி செய்கிறேன். நான் செஞ்ச தப்பு என்னன்னா, இந்திய இராணுவத்துக்கு என்ன தேவையோ அது இந்தியாவில் தயாரிக்கப்படணும். இதனால நடக்கிற எல்லா அயோக்கியத்தனங்களும் முடிவுக்கு கொண்டு வரப்படணும். இதில் நான் முனைப்போட ஈடுபட்டிருக்கேன். நான் தொழில்நுட்ப பரிமாற்றத்தில் ஈடுபட்டிருக்கேன். இங்கே முயற்சிகளை மேற்கொண்டிருக்கேன். அடுத்த விஷயம், யாரெல்லாம் இராணுவத்தை பலவீனப்படுத்த விரும்புகிறாங்களோ, குற்றச்சாட்டுக்களை அள்ளி வீசுறாங்களோ, என் மேல வீசப்பட்ட குற்றச்சாட்டுக்களை நான் கவனத்தில் எடுத்துக்கவா, இல்லை என் தேசத்துக்கான தேவைகளை நான் நிறைவேற்றி தரவா?
நான் ஒரு முடிவெடுத்தேன். எத்தனை சேத்த வாரி தூத்தினாலும் அதை நான் வாங்கிக்குவேன். எத்தனை குற்றச்சாட்டுகளானாலும் வரட்டும், பார்த்துக்கலாம். நான் நேர்மையான பாதையில செல்லுவேன். தேச பாதுகாப்புக்கு முதன்மை அளிச்சு பயணிப்பேன். நான் என்னோட இராணுவ வீரர்களை அவங்க தலைவிதிப்படி நடக்கட்டும்னு விடமாட்டேன். அவங்களோட தேவைகள் எல்லாத்தையும் அதை வாங்க வேண்டி இருந்தாலும் சரி, நான் செயல்பாடுகளை துரித கதியில முடுக்கிவிட்டு செய்வேன். என் மேல குற்றச்சாட்டுகள் மழை பொழிஞ்சாலும் நான் செய்வேன். ஏன்னா நாணயத்தையும் சத்தியத்தையும் பக்கபலமாக கொண்டு வாழற மனிதன் நான். ஆகையினால பொய்யான குற்றச்சாட்டுகளுக்கு பயந்து போய் நான் என் நாட்டு இராணுவத்தை பலவீனப்படுத்த முடியாது. நான் என் நாட்டு இராணுவத்தை நிராயுத பாணிகளை ஆக்க முடியாது. தேசத்துக்கு என்ன தேவையோ அது கிடைச்சே தீரணும்.